எப்பா அதை வந்து லிங்க் பண்ணிருக்கியாப்பா? ஆ சரி, ஓகே. ரைட்.
ஜபருல்லா கான் பைசா பிளாஸ்டிக்கு. நான் வந்து இந்த சங்கம் ஆரம்பிச்சதுலேருந்து அந்த நிமிடத்திலிருந்து 24 இயர்ஸாக இதில் இருக்கிறேன். சேப்பாவில் சேப்பா ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கிறேன். நெக்ஸ்ட் இயர் வந்து சில்வர் ஜூபிலி நடக்க போகுது. தலைவர் சொல்கிற மாதிரி அனைத்து சங்கமும் அடுத்த மாவட்ட சங்கமும் சேர்ந்து இதை நல்லபடியாக சிறப்பித்து தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்க, மீட்டிங்க்கு அதுக்கு தானே வர்றீங்க, வாங்க வந்து பேசுங்க. நாங்களே எவ்வளோ நேரம் பேசின்னு இருக்கிறது, எவ்வளோ பிரச்சனை இது. ஒரு நாளைக்கு ஒரு நாளை தள்ளுறதே ஒரு பெரிய போராட்டமா இருக்குது. எல்லாரும் வந்து கம்முன்னு இருக்கிற சமயத்துல பார்த்தா நம்ம தொழில பிரச்சனையே இல்லாத மாதிரி தான் தெரியுது. வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய போராட்டமா இருக்கு.
சொல்லுங்க, கருத்துக்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு, ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்க.
இருங்க இருங்க, நீங்க எமோஷன் ஆகாதீங்க நண்பர்களே. நீங்க பேசணுமா? வாங்க. நீங்க தானேங்க கை தூக்குனீங்களே, உங்க பக்கத்துல இருக்காரு கிரீன் கலர் ஷர்ட், நீங்க பேசணும். அப்படியா? அதாவது ஜிஎஸ்டியை வந்து பேசினாரு செயலாளர். அதை தான் நான் வந்து செயற்குழுவில் கூட சொன்னேன். நான் அந்த ஜிஎஸ்டியில வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 18 5 ஆக்கணும் ஸ்கிராப்புக்கு, மறுபடியும் அதை 18 ஆச்சு. யாருமே ஒன்றும் அதை பற்றி கவலையே படலை, ஒன்றுமே கேட்கல யாருமே. இவர் செயலாளர் சொன்னார் அது பண்ணணும் பண்ணணும்னாரு. இந்த மாதிரி தான் உணர்ச்சி வசப்பட்டு பண்ணலாம்பா, இன்னும் யாராவது ஒருத்தவங்க கேட்கட்டும் பண்ணலான்னு, ஒருத்தவங்க கூட கேட்கல. அது வந்து ஒரு மிகப்பெரிய சோகம். எப்படின்னா நாளுக்கு நாள் இறங்குதுன்றாங்க தொழில். காரணம் அதுல ஒரு மறைவான காரணம் நீங்க பாத்தீங்கன்னா, நாம வந்து ஒரு சட்டபூர்வமா செய்யாததுதான் ஒரு மெயினான காரணம். எப்படின்னா ஜிஎஸ்டி 5ல இருந்து 18% ஆக்கின உடனே ஒரு 2000 பேர் 3000 பேர் சேர்ந்து நின்று நாங்க இதை எதிர்க்கிறோம்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஒண்ணுமே சொல்றதில்ல.
நம்ம வித்தவுட்டில் வாங்குறோம், வித்தவுட்டில் விற்கிறோம். இது 5ஆ இருந்தா என்ன, 18ஆ இருந்தா என்ன, 40ஆ இருந்தா என்ன எப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அது வந்து நம்முடைய வீழ்ச்சிக்கு நாளுக்கு நாள் குறைஞ்சின்னு போகிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். எப்படி சொல்றேன்னா, ஒரு அரசாங்கத்துக்கிட்ட போய் நம்ம மனு கொடுத்து இந்த மாதிரிலாம் நடக்குதுன்ற சமயத்தில் அவங்க என்ன சொல்றாங்க, உங்க மூலியமா எவ்வளோ வருவாய் வருது பாருங்க, 5000 பேர் இருக்கிறீங்க, 10,000 பேர் இருக்கீங்கன்றீங்க, உண்மையா இருக்கலாம், எவ்வளோ பேர் வருமானம் வருது பாருங்க. அத்தனை பேர் வித்தவுட்ல வித்துன்னு சமயத்தில் உங்களுக்கு 10 யூனிட் இருந்தான்னா 5 இருந்தான்னா போங்கயான்றாங்க. நம்ம தலை குனிஞ்சின்னு வரோம். ஏன்னா இந்த அமைப்புல வந்து இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வருங்காலத்துல இந்த ஓட்டை வாங்கிறதுக்கு இப்போ பீகார்ல 10,000 ரூபா கொடுத்து நடந்தது. இப்போ நம்ம ஊர்ல கூட இந்த பொங்கலுக்கு 5000 ரூபா கொடுக்க போறாங்கன்னு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் யாரு விட்டு பணம்? வியாபாரிகளும் உற்பத்தியாளர்களும் கஷ்டப்பட்டு அவங்க என்னென்ன அங்கே கொடுக்குறாங்களோ அது எல்லாமே நம்ம ரத்தத்தை உறிஞ்சி பண்ணக்கூடிய விஷயம்தான் இந்த ஜிஎஸ்டி எல்லாமே கூட. ஆனால் என்ன வகையில் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும்? ஒன்றுமே கிடையாது. பேசிக்கின்னு இருப்போம், ஒவ்வொரு இடத்துலையும் பேசுவோம், கொள்ளும், வரும். இன்னும் ஜிஎஸ்டின்னான்றதை வந்து எப்படின்னு புரிஞ்சுக்கிறது அதுங்களே 90% பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில நம்ம செய்யலாம் போகலான்னு வந்து வர்ற சமயத்துல யாரும் வந்து ஒரு பெரிய அளவில் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல. நம்ம அமைப்பு ஒரு பெரிய அமைப்பு, ஒரு 2000 பேர் இருக்கிறான், 3000 பேர் இருக்கிறான்னு காமிக்கிறதுக்கு நம்மளால முடியல. நீங்க நினைக்கலாம், இப்போ வந்து 5000 ரூபாய் இருந்தது, நீங்க 25,000 ரூபான்னு ஆக்கிட்டீங்க, அதனாலதான் வரமாட்டாங்க. 5000 ரூபாய் இருக்கிற சமயத்துல கூட யாரும் வரல. ஒரு ஹைகோர்ட்ல எல்லாத்துக்கும் கேஸ் போடுறது மற்றது எல்லாத்துக்கும் வந்து இன்னைக்கு பணம் இல்லாம ஒரு விஷயம் நடக்குமா? அதை எங்க இருந்து வாங்க முடியும்? அது வந்து நம்ம யார் யார் பாதிக்கிறாங்களோ அவங்க பண்ணாதானே பண்ண முடியும். ஒரு இதுல போயிட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க ஒவ்வொரு விஷயத்தையும் கவர்மெண்ட் ஆபீஸ்ல நடக்கிறதுக்கு. அது இந்த ஜிஎஸ்டியில் நடக்கிறதெல்லாம் ஏற்கத்தனா அவ்வளோ இவ்வளோ இல்லை. ஆனா அது வந்து நம்ம அமைப்புல வாங்க, அதுல செயல்படுங்க எல்லாம் சொன்னா யாரும் ஒன்றும் பெருசா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றது இல்லையே. இப்போ அனைத்து பிரச்சனைகளையுமே நம்ம சமாளிக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு நல்ல நிர்வாகியை நம்ம போட்டு ஒரு ஊழியரை வச்சு அவருக்கு பண்ணணும்னா அதுக்கு தகுந்த சம்பளம் கொடுக்கணும். அந்த சம்பளம் வந்து எங்க இருந்து கொடுக்கறது?
அதனால இதெல்லாம் வந்து யோசனை பண்ணுங்க, உறுப்பினர் ஆகுங்க. நாங்கள் உறுப்பினராக தான் ஆகணும்னு சொல்கிறோம். அதை நேர்மையான முறையில் நம்ம பிரச்சனைகளை அணுகி அதை வந்து தீர்வு காண்றதுக்கு நம்ம பார்க்கலாம். அதனால வந்து என்ன பிரச்சனை ஏதுன்றதை வந்து சொல்லுங்க. இந்த கன்சென்ட் வாங்கிறதுக்கு எல்லாரும் வாங்கிக்குங்க. அது வந்து வாங்காம இருந்தீங்கன்னா அது வந்து பிற்காலத்துல ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கும். இதே தான் நான் 3000 யூனிட் வந்து இதுவாகி போச்சு, பாதிச்சுது அப்படின்னா இப்போ நம்மக்கிட்ட 12 பேர் தான் வந்து இந்த கன்சென்ட் வாங்குறதுக்கு வந்தாங்க. மற்றவங்கெல்லாம் கன்சென்ட்டே வேணாம். இன்னும் ஒரு ரொம்ப பெரிய டெக்னிக் ஒன்று வச்சுக்கிறாங்க, இங்கே க்ளோஸ் பண்ணால் அங்கே போய் ஸ்டார்ட் பண்ணிக்கலான்னு. அதெல்லாம் வந்து நம்ம புத்திசாலித்தனம் இல்லை, நம்முடைய ஏமாளித்தனம் தான் அதெல்லாம். அதெல்லாம் வந்து பண்ணி நம்ம ஒன்றும் பண்ணவே முடியாது. 3000 4000 இண்டஸ்ட்ரி இருக்குதுன்னா அதை வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கணும் நம்ம. அப்பதான் வந்து அது செயல்பட முடியும். இப்போ இந்த பொதுக்குழுவுக்கு நான் அழைச்ச இதில் அந்த கவரிங் லெட்டரில் பிளாஸ்டிக்கை பறிமுதலை பற்றி எழுதியிருக்கிறேன். எத்தனை பேர் இதில் பிளாஸ்டிக் ட்ரேடருங்க வந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. அவங்க அப்படியே பண்ணிக்கின்னு இருக்கலாம், இது ஒரு வசதியாக இருக்குது அதிகாரிகள் கூட சேர்ந்து. அப்போ அது வந்து ஒரு மைனஸ் ஆகி நாளுக்கு நாள் நம்ம இது இறங்கினே தானே இருக்கும். அது வந்து தெரிய மாட்டேன்டா, தெரிஞ்சவங்க பொறுமையாக இருக்காங்களா என்னன்றதெல்லாம் இப்போ தெரியல. ஒரு உயர்நீதிமன்றத்தில் மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருள்களை தயாரிக்கிறதுக்கு நம்ம வந்து அனுமதி வாங்கியிருக்கோம். அப்ப கடைக்காரன் வந்தானா ஏன் தயாரிச்சு தமிழ்நாட்டில் வெளிநாட்டுல போய் விற்பான்னு கேட்கலாம்ல. லட்சக்கணக்கில் ஃபைனு, கடையை சீல் வைக்கிறான், கடையை திறக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு லஞ்சம், இப்படி போறதுக்கு ரெடியா இருக்காங்களே தவிர ஒரு ஒத்துமையா ஒரு 50 பேர் சேர்ந்து அங்க போய் ரெப்ரசன்ட் பண்ணோம், இல்லை ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், ஒரு ஒன்றா இருந்தோம்னா அதுக்குள்ள யாருமே ரெடி இல்லை. ஏன்னா இந்த செட்டப்பே நல்லா இருக்குது. அவங்க வந்தால் அடுத்த தடவைலேருந்து ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு பேசிக்கலாம், அப்படியே கொடுத்துன்னு இருக்கலாம். இப்படி தான் நடக்குது. அதனால வந்து புரிதல் வேணும். நம்ம வந்து சின்ன ஆட்களை வந்து தான் அவங்க வந்து கை வச்சு அந்த காலத்துலேருந்தே அதான் நடந்துன்னு இருக்குது. நம்ம வந்து சர்வை ஆகணும்னா போராடாமல் சர்வையில் ஆகவே முடியாது. தனி மரம் தோப்பாகாது. எல்லாரும் ஒத்துமையாக இருந்து செயல்பட்டால் தான் செயல்பட முடியும். அது இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை நம்ம தொழில் என்னன்னா, இந்தியாவில் எத்தனை மதம் எத்தனை ஜாதி அது உட்பிரிவு எல்லாம் இருக்குது தவிர அதை விட அதிகமாக பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரியில் இருக்கும்.
வேடிக்கையா. இல்லையே ஒரு 15 பிரிவு, அந்த 15ல உட்பிரிவு, அவனுக்கு செஞ்சா இவனுக்கு ஏன் செய்கிறேன்னு கேட்பாங்க, இவனுக்கு செஞ்சா அவன் கேட்பான் ஏன் அவனுக்கு செய்கிறேன்னு. அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கு அது எல்லாரும் வந்து ஒன்றா இருக்கணுன்ற அந்த எண்ணமே கிடையாது. இப்போ கூட நம்ம வந்து மறுசுழற்சி தொழிலில் வந்து நம்ம சொல்கிறோம், ஆனால் அதுக்காக மறுசுழற்சி செய்ய முடியாத மல்டி லேயரை வந்து பேன் பண்ணணும்னு நம்ம சொல்லலை. அதை பேன் பண்ணணும்னு நம்ம எங்கேயுமே சொல்லவே இல்லை, அப்படிதான் சொல்லின்னு இருக்கோம். அது எல்லாரையும் ஒரு கொடை கீழே கொண்டு வர்றதுன்றது மிகப்பெரிய சவாலாக தான் இருக்குது. அதனால அந்த இதை விட்டுட்டு எல்லாரும் நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தோட செயல்பட்டாதான் சுயநலம் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. பொது நலத்துல சுயநலம் இருக்கணும், எல்லாருக்கும் வரணும், நமக்கும் அந்த பலன் வந்து சேரணும் அப்படிதான் நினைக்கணும். எனக்கு மட்டுமே வரணும், அவன் வந்து எப்படி போனாலும் போட்டோம்னு நினைக்கவே கூடாது. அதனால வேற யாராவது வந்து பேசணும்னா தயவு செய்து வந்து பேசுங்க. எல்லாத்துலேயும் இந்த கணக்கு முடிஞ்சு போச்சு, எல்லாரும் போங்க போங்க சாப்பாட்டுக்கு ரெடியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நம்ம பேச பேசுனா யாருமே பேச மாட்டேன்றாங்க. நம்ம சூழ்நிலை எல்லா மீட்டிங்லேயும் நான் பார்க்குறேன், அதை இதுல இருந்து இல்லை, எல்லா மீட்டிங்லேயுமே அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது அதனுடைய ரகசியம்.
நண்பர்களே, தலைவர் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆணையை நம்மளுக்கு பெற்று தந்திருக்காங்க. ஆனா அது விஷயமா யாருக்குமே அந்த குறிச்ச ஒரு அவேர்னஸ் இல்லையாங்க எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தேகம் எழுந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அவங்க அந்த கோர்ட்ல வாங்கி கொடுத்துருக்க அந்த ஆணைங்கிறது வந்து அது எவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை தலைவர் சாதிச்சு தந்திருக்காருங்கிறது ஒரு 2-3 மாசத்துல நாங்க அனுபவப்பட்ட ஒரு 2 அனுபவத்தை சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு PLASTIC ட்ரேடரு, முழுக்க முழுக்க அதாவது முன்னாடி தடை செய்யப்பட்ட பொருட்களை தான் வாங்கி வித்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நிறுவனத்துல பொல்யூஷன் கண்ட்ரோல்காரங்க கடைக்கு வரக்கூடாது. பொல்யூஷன் கண்ட்ரோல் டிஇ, சுகாதாரத்துறை, கார்பரேஷன்ல இருந்து ஒரு 15 நபர்கள் வந்து ஒரு கடைக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. என்ன வந்து நாங்க பறிமுதல் பண்ண போறோம் அப்படின்னாங்க. நீங்க தாராளமா பண்ணுங்க சார், எங்களுக்கு அதை நீங்க என்னென்ன பறிமுதல் பண்ணுவீங்களோ அப்படியே எழுதி கொடுத்துருங்க, எழுதி கொடுத்துருங்க, நீங்க உங்க வேலையை செய்யுங்க, நாங்க ஒன்றும் தடை பண்ணல, நீங்க உங்க கடமை வேலையை நீங்க செய்யுங்க, ஆனா ஒன்னே ஒண்ணு நீங்க எடுக்கிற பொருளை வந்து எங்களுக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு.
நல்லா இதை கவனிங்க.
இல்ல அப்ப இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்ட பொருட்கள் இல்லையா அப்படின்னாரு. இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்ட பொருட்கள் கிடையாது, இதை தடை செஞ்சிருந்தாங்க, அதை எதிர்த்து நாங்க நீதிமன்றம் சென்றிருந்தோம், அதுல இருந்து ஒரு இடைக்கால ஆணை பெற்றிருக்கிறோம்.
அதுல இருந்து வந்திருக்க இடைக்கால ஆணை இந்த இருக்கு சார் அப்படின்னா. இதை சொல்லி முடிக்கக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த சுகாதாரத்துல இருந்து வந்த அதிகாரி ஆளே காணோம். அவர் தான் ரொம்ப ஆக்ரோஷமா நின்னாரு. ஐயோ உலகமே இடிஞ்சு விழுற மாதிரி நின்று பேசிக்கிட்டு இருந்தாரு. அவ்வளவு சரக்கா அவ்வளவு சரக்கான்னாரு. திரும்பி பாக்குறதுக்கு அந்த ஆளை காணோம். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசினதால சார் இந்த மாதிரி இடைக்கால ஆணை வந்திருக்குது, அதனால வந்து இதெல்லாம் வந்து இப்போதைக்கு தடையில இல்லை சார், இதை ஏற்று நாங்க தான் நீதிமன்றம் போனோம் அப்படின்னு சொன்னா அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதே மாதிரி அதுக்கு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் தூரத்தள்ளி கிராமத்துல அங்கேயே ஒரு சுகாதார அதிகாரி வந்து வண்டியை கொண்டு வந்துட்டு நிக்கிறாரு. ஒரு ஆள் எங்கேயோ ஒரு சைக்கிள்ல வந்து கொஞ்சம் கேரி பேக் கப்பெல்லாம் வாங்கிட்டு போறதை பார்த்துட்டு அவரை நிப்பாட்டி எங்க வாங்கின அப்படின்னு கேட்டோம்னா அவரு நான் அந்த மாதிரி இந்த கடையில தான் வாங்கினோன்னா அவரையும் கூப்பிட்டுட்டு நேரா அந்த கடைக்கு போயிட்டாங்க. அந்த கடைக்கு போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இந்த உங்க குடோனை ஃபுல்லாக திறங்க, நீங்க கடையில எவ்வளோ சரக்கு வச்சிருக்கீங்க, குடோன்ல எவ்வளோ இருக்குன்னு தெரியல, நாங்கள் செக் பண்ணணும், அம்புட்டு தடை செய்யப்பட்ட பொருளாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு அவரு. அப்படின்னு உடனே அவர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. நீங்க ஃபோன் அவர்கிட்ட கொடுங்க சார். அவர்கிட்ட கொடுத்தோன்னா அவர் எனக்கு போட்டாரு, சார் நான் அந்த பொருள் விற்கக்கூடிய ஒரு மொத்த வியாபாரி, நான் தான் அந்த கடைக்கு ஃபுல்லாக சரக்கு கொடுக்குறேன், எப்படி இந்த சரக்கை ஃபுல்லாக நான் தான் கொடுக்குறேன், அதனால நீங்க அதை பறிமுதல் பண்ணுதா இருந்தா நீங்க பறிமுதல் பண்ணுங்க, ஆனா அதே மாதிரி அத்தனையும் எனக்கு எழுதி கொடுங்க, நாங்க மேற்கொண்டு நாங்க சட்ட ரீதியா என்ன பார்க்கணுமோ பார்த்துக்கிட்டோம் சார், ஏன்னா நாங்க கோர்ட்ல இருந்து இடைக்கால ஆணை வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு அந்த கோர்ட்டு ஆர்டர் காப்பியை வந்து அவருக்கு அனுப்பி கொடுத்தேன். நான் கொடுத்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், சார் உங்களுக்கு இந்த மாதிரி அந்த ஆர்டர் அனுப்பியிருக்கேன், உங்களுக்கு இதுக்கு மேற்கொண்டு ஏதாவது விளக்கம் தேவைன்னா சொல்லுங்க, நான் மதியத்துக்கு மேல நான் வர்றேன் சார் அப்படின்னு. அவரு சரி சார் அப்படின்ட்டு விட்டுட்டு அப்படியே போயிட்டார். அப்பவும் நம்ம அதோட விட்டுறது இல்லை. அப்பவும் மதியம் வந்து அந்த கடைக்காரரையும் சொல்லி அந்த காப்பியை கொண்டுட்டு, சார் இந்த மாதிரி சொன்னாங்க சார், வேலையா இருக்காங்க, இன்னைக்கு வர முடியல, உங்களுக்கு சொன்னா நாளைக்கு காலைல வர சொல்ல, இல்லை சார் இதே போதும் வரோம் அப்படின்றார். இன்னைக்கும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவசியம் வரும்போது ரைடுக்கு போறாங்க, இவர் கடைக்கு மட்டும் போறது இல்லை. இது ஏன் சொல்ல வர்றேன்னா, நம்ம கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இருந்தும் நம்ம யாரும் அதை பயன்படுத்த மாட்டேங்கிறோம். நம்மளுக்கு எல்லா இதுகளையும் தலைவருடைய பெரும் முயற்சியினால யாரும் இல்லை, தலைவரோட தனிப்பட்ட முயற்சியில ஒவ்வொரு வாட்டியும் கோர்ட்டுக்கு போய் அலைஞ்சு திரிஞ்சு 5 வருஷமா தெரியும். ஒவ்வொரு உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல, ஒவ்வொரு வாட்டியும் கோர்ட்டுக்கு போனா எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு கிடக்க வேண்டியிருக்கும், எவ்வளவு இது இருக்குங்கிறது. வேலையை விட்டுட்டு நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு கார்பரேஷன் டாக்ஸ் கட்ட போனாலே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனாலே நம்மளுக்கு கடை போட்டு வந்துட்டோமேன்னு சொல்லி நமக்கு 1000 யோசனை வருது. ஆனா அந்த ஒரு 5 வருஷமா 2019ல இருந்து 2019 ஜனவரியில இருந்து இன்னைக்கு தேதி கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆச்சு. தலைவர் விடாமுயற்சி அதுக்கு பின்னாடி நடந்த ஒரு ஆணையை பெற்று தந்திருக்காரு. நம்ம வந்து அதையெல்லாம் கொஞ்சம் கூட அதுல காதுல வாங்காம அவங்க வந்தாங்கன்னா அடைச்சு போட்டுட்டு ஓடுறோம், இல்ல அப்படின்னா 4 கடைக்காரரை தகவல் சொல்லிட்டு அவனையும் அடைச்சு போட்டுட்டு ஓட சொல்றோம். நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆயுதத்தை அழகா பயன்படுத்தி நம்மளுடைய தொழில்களை வந்து மேலும் நம்ம சிரமம் இல்லாம பாக்கிறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணீங்கன்னா அந்த தொழிலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம சங்கமும் வந்து நம்ம சங்கமம் மாதிரி இந்தியாவில எந்த சங்கமும் இதே மாதிரி ஒரு ஆர்டர் வாங்கினதே கிடையாது.
எல்லாரும் அது கொஞ்சம் கவனமா இருந்து அதுல கொஞ்சம் தீவிரமா செயல்பட்டீங்கன்னா நம்ம தொழிலும் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
போன வாரம் கும்பகோணத்துல ஒரு நண்பர் பேக்கரிக்காரர் ஃபோன் பண்ணார் எனக்கு. இந்த மாதிரி கடையிலலாம் சரக்கு அள்ளுறாங்க, பேப்பர் அள்ளுறாங்க, நீங்கள் எதுவும் ஆர்டர் வாங்கிருக்கீங்களாமே, அதை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டார். தலைவர்கிட்ட கொடுத்தேன் அதை. அந்த அந்த அவர்கிட்ட பேசுங்கன்னு சொன்னேன். அந்த ஆர்டர் வாங்குறதுக்கு எவ்வளோ போராட்டம் பண்ணி, எவ்வளோ பிரச்சனை பண்ணி, எவ்வளோ செலவு பண்ணி அதை வாங்கியிருக்கோம். அது என்னன்னு கூட வந்து தெரிஞ்சுக்கிட மாட்டேன். அன்னைக்கு கூட அவரை வர சொல்லியிருந்தேன், ஆனால் வரவே இல்லை. அப்புறம் போனே பண்ணல அவர். அந்த ஆர்டர் கொடுங்கன்னு கேட்கிறார். ஒரு நல்ல விஷயம். எந்த நேரம்னாலும் அவர் தலைவர் போறாரு, எப்ப போறாரு எப்ப வர்றாரு தெரியாது. எந்த நேரம் என்னைய கூடுவார், உடனே நான் வருவேன். எந்த நேரம்னாலும் சரி, பல முறை எல்லாருக்கும் கூட போவேன். ஏன்னா அவர் வந்து தனிமையா செயல்படுறாரு. அவருக்கு நான் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். மாரல் சப்போர்ட் பண்ணாதான் அவருக்கு தைரியம் இருக்கும், ஒரு தயக்கம் இல்லாமல் இருப்பார். அது மாதிரி நான் பண்ணுவேன். அந்த தனசேகர்னு ஒரு பேக்கரிக்காரு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், இன்னைக்கு வந்து ப்ரெஸ் மீட் இருக்கு, எனக்கு வந்து அந்த ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னாரு. உடனே தலையிட்டு கொடுத்து சொன்னார், நீங்கள் வாங்க, முதல்ல சென்னைக்கு வாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் பிளாஸ்டிக் அசோசியேஷன்லேருந்து எங்கிட்ட பேச வைங்க, அவங்ககிட்ட நாங்கள் விவரம் சொல்கிறோம். இந்த மாதிரி திருநெல்வேலியில் ஒரு அருமையான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, தைரியமாக பேசுகிறாங்க. நீங்கள் பதில் எதிர்த்து கேள்வி கேட்டாலே உங்களால் பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி அவங்க நம்மளால செய்ய முடியும். அந்த அளவுக்கு ஆர்டர் வாங்கி வச்சிருக்கோம். நாம் ஏன் பயப்படணும், ஏன் ஒதுங்கணும், ஏன் எனக்கு வேலை உனக்கு வந்து ஒதுங்காதீங்க, வந்து நில்லுங்க எல்லாரும், நமக்கு வந்தா பார்த்துக்கணும்னு ஒதுங்கிடாதீங்க. எல்லா ஊர்லயும் அதே மாதிரி செய்ய முடியும். நாகர்கோவிலுக்கு நாங்கள் 2 பேரும் தான் போறோம். எப்படி இங்க இருந்து தாம்பரம் போய் ஏறுறோம், 2 பேருக்கும் வயசு, அவருக்கு 74, எனக்கு 78. இங்க இருந்து போறோம், தாம்பரத்துக்கு போறோம், 2 பேர் மட்டும் அனாதை மாதிரி. கிட்டத்தட்ட 1.25 2 கிலோமீட்டர் நடந்து போக வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் அங்க போய் பார்த்து பேசி சொல்லி அதுக்கு உண்டான ஒரு எழுச்சியை பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு பதிலே கிடையாது அங்கிருந்து. அந்த வேலை முடிஞ்ச உடனே அன்னைக்கு வேற ஒரு ஆள்கிட்ட சரக்கு எடுத்தாங்க. அப்போ அவர் கூப்பிட்டு பேசினாரு. அந்த ஆள் வந்தாரு, நீ கூட வாயா, நான் அதை எடுத்தாரேன்றாரு. அப்படியே பின் வாங்குறாரு அவர். அதோட போனா போயிட்டு போய் நினைக்கிறாரு. ஆக 2 லட்ச ரூபா சரக்கு போயிடுச்சு. 25,000 ரூபாய் எல்லாரையும் 20,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து எல்லாரையும் மெம்பரா சேர்க்கணும்னு சொன்னது காரணம் என்ன, ஒரு ஸ்ட்ரென்த் வேணும். இன்னைக்கு வந்து ஆளுக்கு 1 லட்ச ரூபா போட்டா சொத்து வாங்கிடலாம், 1 கோடிக்கு சொத்து வாங்கலாம், அது பெரிய விஷயம் இல்லை. நான் 1 கோடி 1 லட்சம் 2 லட்சம் கூட நான் கொடுப்பேன். அது மாதிரி எத்தனை பேர் கொடுப்பாங்க, ஒரு 30-40 பேர் கொடுப்பாங்க, அது பெரிய விஷயம் இல்லை. மெம்பர் தான் சங்கத்துக்கு சொத்து. ஒரு ஒருத்தரும் ஒரு 3 பேரை யாரும் சேர்க்கணும். அது சில பேருக்கு வருத்தமா இருக்கு, எப்படி கட்டாயப்படுத்துறாங்கன்னு. அதுதான் உண்மை.
பலம் இருக்கணும். குறைஞ்சது ஒரு 1000 பேர் தமிழ்நாடு லெவலில் போகும்போது ஒரு 1000 பேராவது இருக்கணும். அப்பதான் அதுக்கு வேல்யூ இருக்கும். அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணி நம்ம சேஃப்ல வைப்போம். அது வந்து கட்டாயம் கிடையாது. இன்னைக்கு 10,000 20,000 ஒரு பெரிய விஷயமே இல்லை, சாதாரணமாக செலவாயிடுது எல்லாருக்குமே. ஒரு அதிகாரி வந்தான்னா 1 லட்சம், 50,000, 2 லட்சம் அது கொடுத்து நம்ம தயாரா இருக்கோம், பரவாயில்ல அப்படின்ட்டு பேசாம போயிடுறோம். ஏன் இப்படி யோசிச்சு பாருங்க, அது மாதிரி செய்யுங்க. இன்னும் மற்ற கருத்து வரும்போது நான் அதுக்கு ஒரு பதில சொல்றேன். ஆனா நாங்க வந்து தலைவர் எப்ப கூப்பிட்டாலும் நான் போவேன், எப்ப கூப்பிட்டாலும். காலையில அவங்க வந்து அன்னைக்கு 9 மணிக்கு சொல்றாரு, 11 மணிக்கு போகணுங்கிறாரு, உடனே போறேன். எனக்கு 1000 வேலை இருக்கு, இருந்தா கூட அந்த வேலையை இன்னொரு நாள் நான் பார்த்துக்குவேன். அந்த தைரியம் எனக்கு இருக்கு. ஏன்னா நம்மளை ஆளாக்கணும் தொழில், அந்த தொழிலுக்கு மரியாதை கொடுக்குறேன் நான். அதே மாதிரி இன்னைக்கு ஊர்ல இருந்து வந்தாங்க எல்லாரும். காலையில எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. எங்க வீட்டு முன்னாடி இன்னொரு இடத்துல ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டு முன்னாடி டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு 2 பில்லரை போட்டாங்க. ராத்திரியோட ராத்திரியா கரெக்டா நடுவுல 40 அடிக்கு கரெக்டா நடுவுல போடுறான். ஏதோ ஒரு ஓரமா போட்டா கூட பரவாயில்ல. காலையில எல்லாரும் போய் ஒரு 4 வக்கீல் 5 வக்கீல கூப்பிட்டு போயிட்டு ஒரு 10 ஆளுகளையும் கூப்பிட்டு போய் பிரச்சனை பண்ணி வேலையை நிப்பாட்டு வந்துட்டேன். அதனால தான் டென்ஷனா இருக்கேன் நான் இன்னைக்கும். ஏற்கனவே மனைவி வந்து டென்ஷன், இது வேற இந்த மாதிரி வரும்போது அப்படி இருந்தாலும் எல்லா மீட்டிங்க்கு வருவேன், எல்லாத்துலயும் கலந்துக்குவேன். போன தடவைலாம் நான் எல்லாத்தையும் அதிகமா பேசக்கூட இல்லை. காரணம் என்ன, அன்னைக்கு அப்படி இருந்ததுனால எல்லாரும் நல்லா பேசுவேன், எல்லாருக்கும் தெரியும், எல்லாரிடம் நல்லா ஃப்ரீயா பேசுவேன். ஏன் அன்னைக்கு பேசல கூட எல்லாரும் நினைச்சாங்க. இன்னைக்கும் காலையில வரணும்னு கரெக்டா பிளான் பண்ணி 8:30 மணிக்கெல்லாம் வந்துடும்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஆனா வர முடியாது போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதுக்கு வரணும்னு சொல்லி வந்தோம். எல்லாரும் பார்த்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இன்னும் எல்லாரும் கருத்தையும் சொல்லுங்க. தலைவர் சொல்றாரு யாருக்கும் பிரச்சனை இல்லையான்னு நினைக்கிறீங்கன்னு, அப்படி இல்லை, எல்லாருக்கும் இருக்கு, சொல்லுங்க. அதுக்கு ஒரு தீர்வு காணுவோம். அது மாதிரி பேசுங்க. நம்ம கேட்டாலும் நம்மளை ஏதாவது அவரை கூட்டு முன்னாடி உட்கார வச்ச மாதிரி உட்கார வச்ச மாதிரி பயப்படாதீங்க. நல்லா கேளுங்க, பதில் கிடைக்கும். தெளிவு வரணும், நம்ம மேல வரணும். பேசுங்க.